உயிருடன் ஒன்றி அந்த மகிழ்ச்சியின் அசக்தி, ஏனென்றால் இங்கே சிலையாக காட்டியது அந்த அகஸ்தியனை. அகஸ்தியனை அணுவின் ஆற்றலை அறிந்து துருவத்தை கண்டுணர்ந்து ஒளியின் சுடராக இருக்கும் அவனின் நினைவாற்றலை அதை எண்ணத்தால் பதிவு செய்து ஊழ்வினையாக எண்ணி மீண்டும் நாம் எண்ணும் போது அந்த உணர்வின் சத்து நமக்குள் உயிருடன் ஒன்றி அவனிடம் வேண்டும் போதே அவனின் வலுகொண்டு என்றால் உயிரின் துடிப்பு நமக்குள் காந்தத்தை உருவாக்கும் நிலை. காந்தத்தை இன்று உருவாக்கினாலும் இந்த லைட்டுக்கு என்னென்ன கலரை கொடுக்கின்றோமோ அதனின் கலரின் மனமும் அதனுடன் எதை இணைக்கின்றோமோ அதனின் செயலாக இன்றும் இயக்குகின்றது. இதே போலதான் நமக்குள் நாம் எந்த குணத்தின் தன்மை எண்ணுகின்றோமோ அதனின் உணர்வாக நமக்குள் இயக்கச் செய்து அந்த உணர்வின் செயலாக நமக்குள் செயல்படுத்துகின்றது. ஆகவே நாம் அந்த மகிழ்ச்சியின் உணர்வின் சத்தை நமக்குள் நினைவு கொண்டு உயிருடன் ஒன்றி கண்ணன் காட்டிய நிலைகள் கொண்டு அதனை உருவெறச் செய்து இதைத்தான் இந்த உயிரின் தன்மை கொண்டு விண்ணை நோக்கி ஏகி அந்த மகரிஷியின் சக்தியை நான் பெற வேண்டும் என்று இங்கே காட்டப்பட்டது. அதைத்தான் கண்ணன் இங்கே கேட்டு கண்ணனிடம் நாம் சென்று கேட்போம் என்ற போது கண்ணன் காட்டுகின்றான், கடும் தவத்தால் இருந்த அந்த மகிழ்ச்சியின் அருசக்தியை நாம் அணுகுமே என்றால் நமக்குள் வரும் தீமைகளை அகற்றுவார் என்று இங்கே காட்டியது. ஆகதான் நாம் எண்ணத்துள் நமக்குள் முன் பார்க்கும் அந்த அருஞானியை எண்ணி அது ஊழ்வினையாக பதிவு செய்து இந்த நினைவின் ஆற்றல் கொண்டு இந்த மண்ணுலகின் நஞ்சினை வென்ற இந்த உணர்வின் துணை கொண்டு விண்ணை நோக்கி ஏகி அந்த மகிழ்ச்சியின் அசக்தி நான் பெற வேண்டும் என்று ஏங்கி நினைவில் கொண்டு நம் உடலுக்குள் நினைவை செலுத்துவோமையானால் அந்த உணர்வின் தன்மை உள் சென்று அது அதனுடைய சக்தியாக வரும். நாம் ஆன்மாவாக நல்லதை எண்ண விடாது நமக்குள் சேர்ந்திருக்கும் இந்த நஞ்சினை பிளந்து அருண் ஞானியினை சுவாசிக்க செய்து உள் சென்று நமக்குள் தீமை விளைவிக்கும் நிலையை அந்த நஞ்சினை அந்த ஞானிகள் ஒடுக்கியது போல இது ஒடுக்கும். ஆகவே அந்த ஞானியின் உணர்வை நமக்குள் பற்றாக்கி நாம் வாழ்க்கையில் ஒரு ஒரு வேதனை கொண்ட நிலைகளை கேட்டிருந்தோம். அட பாவமே இப்படி செய்தேன், இந்த நிலைகள் நாம் உதவினாலும் அவருடைய சிந்தனை அடிக்கடி நமக்குள் வராதபடி இதை தடைப்படுத்த வேண்டும். ஆகவே அந்த நாம் பிறரை காப்பாற்றினாலும் இதை போல நாம் பழகிக் கொண்டால் அந்த மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்ற இந்த உணர்வினை உள் செலுத்தி மகிழ்ச்சியின் சக்தி இந்த வேதனை பெற வேண்டும், அந்த வேதனைகள் நீங்க வேண்டும், அந்த மகிழ்ச்சியின் அருளுடையால் அவனுக்குள் நலம் பெற வேண்டும் என்று எண்ணினால் அதை பற்றுகின்றோம். இது பற்றற்றதாக ஆக்குகின்றோம். எதை பற்ற வேண்டும், எதை நாம் பற்றற்றதாக ஆக்க வேண்டும் என்ற இந்த தெளிவினை காட்டிய அருள் மகரிஷி அவனே. ஆகவே இதை பின்தொடர்ந்து நாம் விண்ணை நோக்கி இருப்பதுதான் இந்த இரணியன் என்று. ஆக நரசிம்ம அவதாரம் ஆக ஒன்பதாவது இந்த நரசிம்ம அவதாரம் எடுத்தால்தான் நமக்குள் தீமைகள் வராது. அந்த மெய் ஒளியின் தன்மை கொண்டு உயிருடன் ஒன்றிய அந்த மகரிஷிகள் ஒளியாக மாறுவது போல நமக்குள் அந்த நிலையை நாம் அடைய முடியும். அவன் அடைந்த நிலைகளை அவனை பின்பற்றி சென்றால்தான் நாம் அடைய முடியும். அதனைத்தான் ஒவ்வொரு நிமிடமும் இப்போது உலகம் நஞ்சு கொண்ட விஞ்ஞான உலகார் காற்று மண்டலமே நஞ்சாகி அந்த ரேடியோ டிவி என்று விஞ்ஞான அறிவார் கருவிகளால் உணர்த்தப்பட்டு மனிதனுடைய ஆசை அலைகளை உந்தும் நிலையாக இன்னைக்கு திரைப்படங்களும் டிவிகளும் அது உணர்த்துகின்றனர். அதே சமயத்தில் எங்கெங்கோ நடக்கும் அந்த விபத்துகளை கருவியின் முதல் கொண்டு விஞ்ஞான அறிவால் அது படமாக எடுக்கப்பட்டு அது வெளிப்படுத்தும் நிலைகள் கொண்டு நாம் அது படித்து உணர்வோமே என்றால் எங்கோ விபத்து நடந்த அந்த உணர்வுகள் அவர்கள் வெளிப்பட்ட உணர்வுகள் நினைகூர்ந்து அக்கறையாக நாம் கவனிக்கும் போது இது படிக்கும் போது வேதனை என்ற உணர்ச்சிகள் நம்ம தூண்டுகின்றது. அப்ப எந்த வேதனைப்பட்டு உணர்வு சென்றதோ அந்த உடலிருந்த நிலைகள் நமக்குள் கவர்ந்து நம்மையும் சோர்வடைய செய்து அது வித்தாக தீமையை கலக்கும் உணர்வு வித்தாக நமக்குள் விளைந்து விடுகின்றது விஞ்ஞான அறிவால். இதை போல அந்த விஞ்ஞானி காட்டிய இந்த நிலைகள் கொண்டு நாம் விண்ணை நோக்கி எறிய இந்த விஞ்ஞான அறிவால் வந்த தீமைகளை நாம் நீக்கிடவும் முடியும். ஆக நீக்கிடும் நிலைகள் கொண்டுதான் இன்று உலகம், இன்று மனிதன் உலகமே இன்று சுருங்கிக் கொண்டு வரும் நிலையாக இருக்கின்றது. மனித உலகம் அனைத்தும் மனிதன் சிந்தித்து செயல்படும் உணர்வுக்குள் நஞ்சில் கலந்து சிந்திக்கும் நிலையற்று கோபித்து செயல்படும் நிலைகள் நஞ்சு எவ்வாறு ஒன்றுக்குள் படர்ந்தால் அந்த மனிதனை கொன்று விடுகின்றதோ, நஞ்சு எந்த உடலில் சென்றாலும் அதை வீழ்த்தி விடுகின்றதோ, இதை போல வேதனை என்ற உணர்வு நமக்குள் வளர்த்து நான் நன்மையை இல்லாதபடி ஏதாவது கோபம் வந்தால் இவன் அழித்து விட வேண்டும் என்ற உணர்வு தான் தோன்றுகின்றது. ஆக நாம் அந்த தீமையை அகற்ற வேண்டும் என்ற எண்ணம் வருவதில்லை. ஆக அழித்திட வேண்டும் என்ற நிலையும் எங்கே தீமைகள் நமக்குள் உருவாகி மனிதனை மனிதன் கொன்று புசிக்கும் இரக்கமற்ற செயல்கள் செய்யும் இந்த நிலைகள் வருகின்றது. தனக்குள் வாழும் நிலைகளே இதை போல உணர்ச்சிகள் தூண்டி இன்று நம்மை எறியாதே ஒருவர் ஒருவர் மாய்த்திடும் நிலையாக உருவாகி மனிதனை உருவை குறுக்குலைக்கும் இந்த உணர்வின் சத்து மனித உணர்வுக்குள் விளைந்து இன்று எந்த நிமிடமும் எந்த நேரத்திலும் மனிதனுக்கு மனிதன் எதிர்நிலை போராகி மனிதனை வீழ்த்திடும் உணர்வுகள் வளர்ந்து கொண்டேதான் இருக்கின்றது. நாம் வீட்டை விட்டு சென்று நாம் மீண்டும் வீட்டுக்கு வருவதற்கும் என்ன நிகழ்ச்சிகள் நடக்கும் என்று நம்மால் சொல்ல முடியாது. அத்தகைய நிலைகள் உருவான இந்த நிலைகளிலிருந்து இன்று மண்ணுலகில் வென்று விண்ணுலகம் சென்ற அந்த மகிழ்ச்சிகளை நாம் பெற வேண்டும் என்றால் இப்போது உணர்வுகளை தூண்டச் செய்து மகிழ்ச்சியின் அருசக்தியை பெறச் செய்து இந்த உணர்வின் தன்மை உங்களுக்குள் வலுப்பெறச் செய்து நாம் கூட்டு தியானம் இருந்து இந்த உணர்வால் எல்லோருடைய வலுவும் உருக்கி இணைந்து நமக்குள் சேர்ப்பித்த பின் நம் உடலே எந்த தாய் தந்தையுடைய உடல்களையும் யாருடன் ஒன்றிய நிலைகள் நாம் வளர்ந்தோமோ அந்த உடலை விட்டு இந்த உயிரான்மா நம்மை பற்றி கொண்டு நமக்குள் நாம் வாழ வேண்டும் என்று இப்ப என் தாய் தந்தைகள் என் பிள்ளை நலமா இருக்க வேண்டும் என்று நான் எத்தனை சிரமப்பட்டாலும் அந்த வேதனை கலந்து தனக்குள் எடுத்து வேதனையால் அதுக்குள் நோய் வந்தாலும் என்னை பற்றிடும் நிலைகள் கொண்டு என்னை காத்திடும் உணர்வுகளை வெளிப்படுத்தி என்னை காத்திடும் நிலை கொண்டே நான் சிறிது கஷ்டப்பட்டாலும் வேதனைத்தன்மை அங்கே விளைந்து இந்த நஞ்சுகள் தாயின் உணர்வுகளை பற்றி அதனின் உடல்கள் நலிந்து உயிரான்மா சென்ற பின் இன்னொரு மழை உடலுக்குள் அது சிக்கி அதோ மீண்டும் மிருக நிலை அடையாது பாதுகாக்கும் நிலையை இது. இதான் அகஸ்தியன் காட்டிய நிலைகள் கொண்டு முதல் அன்னை தந்தை இணைக்க வேண்டும் என்று இந்த விநாயகரை வணங்கி அந்த மகிழ்ச்சியின் அசக்தியை நான் பெற வேண்டும் என்று எண்ணி தன் உடலுக்குள் எண்ணி இந்த வலுவை ஏற்றிக் கொண்ட பின் என்னை ஈன்ற மூதாதைகளான இந்த குல தெய்வங்கள் அனைத்தும் அந்த ரிஷியின் மண்டலத்துடன் இணைந்து இந்த உயிரான்மா ஆக உடல் பெறா நிலையும் ஒளியின் சரீரமாக அங்கு வாழ வேண்டும் என்று எண்ணிவிட்டு அந்த மூதாயின் உயிரான்மா அவர் ஒளியாகி எங்களுக்குள் ஒளி பெற வேண்டும் என்று மகிழ்ந்திட வேண்டும் என்ற எண்ணங்கள் அங்கே ஓங்கி வளர்ந்து அந்த உணர்வின் தன்மை எனக்குள் பதிந்த நிலைகளை எனக்குள் அந்த தீமையற்றதாக எனக்குள் விளைந்து இந்த மனித வாழ்க்கையில் நாங்கள் வாழ வேண்டும் என்றென்றும் அந்த உருவனை செய்ய வேண்டும் என்று எண்ணி இயங்குமையானால் அந்த அருள் மகிழ்ச்சியுடைய நிலைகள் ஈர்ப்பு வட்டத்தில் நாம் உந்தி அதே எண்ணத்தை நமக்குள் வளர்த்து நாம் உந்தி தள்ளிய பின் அந்த மகிழ்ச்சியின் அருள்வட்டத்தில் அந்த உயிரான்மாக்கள் செல்லுகின்றது. பின் நம்முடைய நினைவலைகள் விண்ணே செல்லுகின்றது. அதனால்தான் இந்த விநாயகரை வணங்கப்படும் போது இந்த குலதெய்வமான அந்த என் அன்னை தந்தைகள் இறந்து விட்டால் உடனே அந்த விநாயகரை நாம் வணங்கும் போதெல்லாம் அந்த மகிழ்ச்சியின் சக்தி அந்த வின்சென்ட் அந்த மகிழ்ச்சியின் அருள் உணர்வுடன் என் அன்னை தந்தையின் உயிரான்மா அங்கே கலந்து உடல் பெறும் தீய உணர்வுகள் அங்கே கருகி உயிருடன் ஒன்றி ஒளியின் தன்மை அறிவித்த அந்த அருள் ஒளிகள் அங்கே சென்று என்றும் பிறவா நிலை என்னும் பெருவீடு அடைந்து என்றும் ஒளி சரீரமாக திகழ்ந்திருக்க வேண்டும் என்று எண்ணும்படி இந்த விநாயகர் தத்துவத்திலே உண்டு. ஆகவேதான் இதை உயிரின் தன்மை கொண்டு இங்கே வந்தாலும் நரசிம்ம அவதாரம் என்றிருந்தாலும் விநாயகர் தத்துவத்தில் அருண் ஞானி உணர்வு எனக்குள் வினையாக சேர்த்து தீமை அகற்றிடும் சக்தியாக அந்த ஏழாவது அறிவாக உயிருடன் ஆறாவது அறிவு உயிருடன் ஒன்று ஏழாக இணைத்து சப்தரிசி சிருஷ்டிக்கும் தன்மையாக தீமை அகற்றிடும் சக்தியாக இன்று உன்னிலைகள் வளர்ந்து கொண்டிருக்கும் அந்த அருஞானி உணர்வுகளை நாம் அவர் காட்டிய நிலைகளை எனக்குள் என் குருநாதன் இவ்வாறுதான் உண்மையின் நிலைகள் உணர்த்தச் செய்து உணர்வுகள் ஏற்றச் செய்து இந்த உணர்வின் நிலைகள் கொண்டு அந்த மகிழ்ச்சியின் அருள்சக்தி பெறும்படி பல நிலைகள் உபதேசித்து உணர்த்தி அனுபோக ரீதியை என்னை அது பெறும் வண்ணமும் அதனுடைய நிலைகள் அறிந்திடும் செயலாக 20 வருடம் அனுபவபூர்வமாக உலகை சுற்றி வந்து ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் அறிவதும் அறிந்திட்ட உணர்வுகள் என் உடலுக்குள் எவ்வாறு செல்லுகிறது என்றும் இந்த தீமையான நிலைகளை நீ எவ்வாறு அகற்ற வேண்டும் என்றும் அங்கே காட்டினார். இப்போது நீங்கள் இங்கே வந்து உங்களுடைய கஷ்டங்களை சொல்லுகின்றேன், பரிவுடன் பண்புடன் கேட்டறிகின்றேன். உங்க உடல்ல விளைந்த உணர்வுகள் எனக்குள் வரும்போதுதான் அந்த பண்புடன் கேட்டறிந்தாலும் எனக்குள் உங்களுடைய தீமைகள் எனக்குள் வந்திடதான் செய்கின்றது. ஆகவே அதே சமயம் அந்த மகிழ்ச்சியின் அசக்தி என் குரு காட்சி நினைவு கொண்டு மகிழ்ச்சியின் அசக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று சுத்தப்படுத்திக் கொண்டு உங்களுக்கு மகிழ்ச்சியின் அருளை பெற வேண்டும், உங்கள் அறியாத இருள்கள் நீங்க வேண்டும், உங்கள் உடல்கள் நலம் பெற வேண்டும் மகிழ்ச்சியின் அசக்தியால் என்ற இந்த நினைவுடன் உங்களுக்குள் சொல்லும் போதுதான் எனக்குள் வரும் தீமையை அகற்றிக் கொள்கின்றேன். உங்களுக்குள் வந்த தீமையை அகற்ற முடியும். இல்லை என்றால் வழக்கில் உள்ளபடி உங்களைப் போல நான் நானும் கேட்டறிந்தால் இத்தனை 1000 பேர் கேட்டால் 1000 பேர் தீமை எனக்குள் வந்து துரித நிறைவு கொண்டு எனக்குள் நோயாக விளைந்து என்னையும் சீக்கிரம் மடியச் செய்யும். ஆக இதை போன்ற நிலைகளில் இதை பற்றாது அந்த மகிழ்ச்சியின் அசக்தி தான் பற்றி அந்த மகிழ்ச்சியின் அசக்தி நீங்கள் பற்ற வேண்டும் என்று எமது குருநாதர் காட்டிய அறுவழியில் இதை செய்கின்றேன். அதே சமயம் இந்த உபதேசத்தின் உணர்வில் எனக்குள் காட்டிய அருள்வழி கொண்டு அந்த மகிழ்ச்சியின் அலைகளை உணர்ச்சிகளை தூண்டி இதை போன்ற நாம் கூட்டு தியானம் இருந்து நம்மில் நின்று பிரிந்து சென்ற இந்த உயிராத்மாக்களை நாம் கூடியுள்ள அனைவருடைய வலுவின் துணை கொண்டு அந்த உயிரான்மாக்களை விண்கிற செலுத்த செய்வதும், இப்ப அவரவர்கள் குடும்பத்தில் பிரிவு சென்ற அந்த உயிராத்மாக்களை அங்கே செலுத்தி விட்டால் அங்கே உடல் பெறும் நிலையை கருகி உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாக அவர்கள் கிளறும் நிலையை பெறுகின்றனர். ஆக நாம் அவருடைய உணர்வு கொண்ட உடலாக நாம் இருக்கும்போது இந்த உணர்வின் வலு கொண்டு நாம் எப்பொழுதும் அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் என்று எண்ணினால் அந்த நிமிடமே நாம் பெற முடியும். உதாரணமாக ஒருவர் வேதனைப்படுகிறார் என்று வைத்துக் கொள்ளும். நாம் பரிவு மனங்கொண்டு அவருக்கு வேதனை நீக்க பல உபகாரம் செய்தாலும் நாம் கேட்டிருந்த வேதனையான உணர்வுகள் எனக்குள் புகுந்து நன்மை செய்விக்கும் நல்ல குணங்கள் அழிக்காது அதை செயலிழக்க செய்யாது தடுக்க அந்த மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று உயிரை வேண்டி என்னுடைய நிலை உயிருடன் ஒன்றைச் செய்து அந்த மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும் என்று ஏங்கி என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று நான் கேட்டிருந்த தீமையை அதை தீ நீக்கிட்டு அருஞான உணர்வை எனக்குள் செலுத்தி இதை நீக்கிவிட்டு மகிழ்ச்சியின் அசக்தி நீ பெறுவாய், மகிழ்ச்சியின் அசக்தியால் உன் தீமைகள் அகலும் என்று நாம் எண்ணி அதை சொல்லும் போது அங்கே தீமைகள் நிகழ்கின்றது. அவர்கள் பற்ற நோய்கள் நம்மை பற்றுவதில்லை. ஆக நாம் சொன்ன உணர்வுகள் அங்கே பற்றி அவரின் தீமைகள் அகற்றும் செயலாக இங்கே வரும். அதனை நிலையை நாம் அடைவதற்குத்தான் இந்த உணர்வாக உங்களுக்குள் இந்த உணர்ச்சியை தூண்டச் செய்து நீங்கள் எந்த நேரமும் எந்த நிமிஷத்திலும் இதை போல கூட்டு தியானத்தால் உங்களுடைய மூதாதைய உயிரான்மாக்களை விண் செலுத்தி விட்டால் நீங்க எண்ணும் போதும் தீமைகளை கண்டு உணர்ந்தாலும் அஞ்சு உணர்வு நமக்குள் வந்தாலும் நம்மை அறியாது நம்மை ஆட்சி படைக்கும் தீமையிலிருந்து நாம் விடுபட ஒவ்வொரு நொடியும் ஈஸ்வரா என்று நம் உயிரை எண்ணி நாம் எண்ணியதை அங்கு இயக்கும் நிலையாக பெற்ற நம் உயிரை எண்ணி அந்த மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும் என்று ஏங்கி நம் உடலுக்குள் நாம் என் உடல் முழுதும் படர வேண்டும் என்று எண்ணும் போது தீமைகள் அகற்றி அருஞானி உணர்வு நமக்குள் வளரச் செய்கின்றது. நாம் இந்த வாழ்க்கையில் வரும் எத்தகைய தீமையானாலும் அந்த தீமையான உணர்வு நம்மை இயக்காது. அந்த மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் உடல் உள்ள ஜீவான்மா பெற வேண்டும் என்ற இந்த ஏக்க உணர்வு நாம் அடிக்கடி நாம் செய்வோம் என்றால் இந்த தீமையை அகற்றி நமக்குள் அதை பற்றி நம்முடைய எண்ணங்கள் கூர்மையாக அங்கே செல்லுகின்றன. இந்த ஆமை ஒரு நரியை பார்த்து கூர்மையாக இருந்து அதனிடமிருந்து தப்பிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உணர்கொண்டு அதற்குள் விளைந்த நிறைவு கொண்டு இந்த ஆமை நரியாக பிறக்கின்றது. இதே போலதான் மனித வாழ்க்கையில் பிறருடைய தீமைகள் இன்னாலும் அந்த அவர்படும் வேதனை நமக்குள் வந்து அந்த வேதனையான உணர்வு நமக்குள் இயக்கிறாது. நம்முடைய எண்ணத்தை விண்ணை நோக்கி செலுத்தி அந்த மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும் என்று இது பற்றுப்படும் போது அவர்கள் நீக்கிய அந்த உணர்வின் சத்து நமக்குள் அறியாத வந்த தீமையை நீக்கும். ஆனால் இதை சுலப நிலைகள் பெற வேண்டும் என்றால் நம் மூதாதையான குலதெய்வங்களான அந்த உயிரான்மாக்களை விண் செலுத்த வேண்டும். அந்த முறையை கையாண்டுதான் எமது குருநாதர் காட்டிய அருள்வழியில் என்று மனிதனானமோ பூர்ண நிலவாக இன்றும் இந்த பூர்ண நிலாவன்று அந்த அருஞானிகள் காட்டிய உணர்வை தெளிந்த நிறைவு கொண்டு பொருள் கொண்டு உணரும் அந்த உணர்வின் உபதேசத்தை உணர்த்தப்படும் போது ஊழ்வினையாக பதிவாகி இதனை நினைகொண்டு நீங்கள் விண்ணை நோக்கி எண்ணுவீர்கள் என்றால் அந்த மெய்ஞான உணர்வை நீங்கள் பற்றி இருகொண்ட நிலையை நீக்கி மெய் உணர்வு கண்ட இந்த உலக வாழ்வில் நீங்களும் அந்த மனிதன் என்ற முழுமையை அடைய முடியும் என்ற இந்த நிலையில்தான் உங்களுக்குள் உபதேசித்தது. அடுத்து நாம் இந்த தியானத்தை இருப்போம்.
நம் மூதாதைகளை பிறவா நிலை என்ற நிலையை எய்யச் செய்வோம். அந்த உணர்வின் துணை கொண்டு நாம் இந்த வாழ்க்கையில் வரும் நிலைகளை மகரிஷியின் அருள்சக்தியை நாம் பெறுவோம். இந்த வரும் தீமையான உணர்வுகள் நம்மை பற்றிடாது. மகரிஷியின் அருளை நமக்குள் நாம் பற்றி இந்த பற்றற்ற நிலையை மற்ற தீமைகள் நம்மை பற்றிடாது காத்திடும் நிலையாக இந்த தியானத்தின் வழியாக நாம் உயிரை நமக்குள் ஒன்றிருக்கும். நாம் எதை எண்ணி கொடுக்கின்றோமோ நம்ம உயிர் அதை படைக்கின்றது, அதை ஜீவன் பெறச் செய்கின்றது, உடலாக மாற்றுகின்றது, உடலுக்குள் அந்த சக்தியாக. ஆகவே நீங்கள் அனைவரும் உங்க உயிரை ஈசனாக மதிங்கள், உங்க உடலை சிவனாக மதிங்கள், உங்க கண்ணை கண்ணனாக மதிங்கள். நீங்கள் முன் சேர்த்துக் கொண்ட வினைகளுக்கு நாயகனாக உருவாக்கும் ஆறாவது அறிவை மதித்திருங்கள். நமக்குள் எண்ணீரை அறிந்திடும் ஞானம் மகா சரஸ்வதி சர்வசக்தியும் அறிந்திடும் ஞானம் மனித உடலுக்குள் உண்டு. பல கோடி சரீரங்களையும் தன்னை காத்திடும் உணர்வின் தன்மை கொண்டுதான் அந்த ஞானத்தின் வழியில்தான் மனிதனை உருவாக்கியுள்ளது. அதே சமயத்தில் மகாலட்சுமி சர்வத்தையும் நாம் எல்லா குணத்தையும் கவர்ந்து அந்த உணர்வின் தன்மை கொண்டு உடலாக்கி அந்த உடலுக்குள் மனத்தின் ஞானமாக உணர்வின் செயலாக நாம் அறிந்து இந்த காந்தம் நமக்குள் லட்சுமியாக வளர்த்துள்ளது மனித உடலில். ஆகவே மகாலட்சுமி என்று நமக்குள் உணர்த்தியுள்ளார்கள். இதை போல பராசக்தி ஒவ்வொரு அணுவிலும் உள்ள வெப்பங்கள் மற்றொன்றோடு சேர்த்து சிறு தீயாக இருப்பது, அது ஒன்றாக இணைக்கப்படும் போது அது ஒளியின் சிரமாக நெருப்பாக மாறுகின்றது. ஆகவே நமக்குள் உருவாகும் ஆற்றல் மிக்க இந்த அணுவின் தன்மை ஒடுக்கணிந்து பராசக்தியாக சர்வத்தையும் உருவாக்கும் உணர்வுகள் நமக்குள் உண்டு. ஆகவே இவை அனைத்தும் இணைத்திடும் செயலாக ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு கெட்டதை நீக்கி நல்லதை உருவாக்கும் நிலை என்று இன்று மனிதனாக இருக்கும் நாம் தாவர என சத்தை அது சோர்வடைந்து விட்டால் சத்து வாய்ந்த அந்த உணர்வின் தாவர என அணுக்களை இவ்வுடன் ரெண்டல கலக்கப்படும் போது அது எவ்வாறு ஒருக்கிணைந்து அதனின் வலுகொண்டு அது உருவரச் செய்கின்றோமோ இதை போல மனிதன் ஆறாவது அறிவு கொண்டு நமக்குள் மற்றவரை நலிந்தோரை கேட்டுணர்ந்தாலும் நமக்குள் உணர்வுகள் நலிந்திராது. நலிவை நீக்கிய அந்த ஞானி உணர்வு நமக்குள் பெற்று நலிந்ததை ஆக்கப்பூர்வமாக மாற்றி நமக்குள் மெய்ஞானி உணர்வுடன் ஒன்றி இந்த உயிருடன் ஒன்றிய நிலையில் கொண்டு பிறவா நிலை என்னும் ஆக இழந்து வேகா நிலை என்று நாம் என்றும் அழியா நிலையை பெறலாம். இன்று நாம் மனித வாழ்க்கையில் சாகா நிலையாக வேதனை என்ற நிலையை நமக்குள் உருவாகிட்டால் இது சாவதே இல்லை. ஆக இந்த வேதனையின் தன்மை கொண்டு நாம் மனித உடலை அழித்து வேதனை கொண்ட உணர்வின் தன்மை கொண்டு சாகாமலே மாறி மாறி வருவோம். ஆனால் இன்னொரு பிறவிக்கடல் சேர்ந்து நாம் படும் வேதனைகள் வளர்ந்து வளர்ந்து வேதனை நீக்கும் நிலையை பெற்று மனிதனாக வந்தாலும் இந்த மனித உடலில் நீக்க மறுத்தால் மீண்டும் நாம் பரிணாம வளர்ச்சி தேய்பிறையாக வருகின்றோம். பௌர்ணமி எப்படி முழு நலவா இருந்து மற்ற கோளின் தன்மை சூரியன் கதிர் இயக்கங்கள் இந்த கோளின் மேல் சந்திரன் மேல் படாத மறைக்குமையானால் சந்திரன் ஒளி தரும் தன்மை மங்கி விடுகின்றது. ஆக சிறுக சிறுக மறைந்து வருகின்றது. இதே போலதான் மனித வாழ்க்கையில் நாம் பிறருடைய எண்ணமுடன் கலவுமையானால் அவர் பற்றும் வேதனையான உணர்வுகள் நமக்குள் தெளிந்து இருளாக மறைந்து தெரியாத நிலைகள் மறைந்து நாம் மீண்டும் சிந்தனை இழந்து நாம் ஆரம்ப நிலையை பெற்ற அந்த உயிரினமான உணர்வு கொண்டு நாம் உடலின் சீனித்த உடலாக பெற்று மீண்டும் தன்னை காத்திரும் நிலையாக மனிதன் வரும்போது எத்தனையோ இன்னல்கள் கடந்துதான் மனிதனாக பிறக்க முடியும். ஆனால் இன்று இருக்கும் விஞ்ஞான உலகில் இந்த உலகமே அழிந்திடும் நிலையாகும். பூமியும் முதுமை அடைந்து விட்டது.
இன்று நஞ்சு கலந்த நிலைமை கொண்டு இன்று மனிதனால் உருவாக்கப்பட்ட கடும் கொதிகலனாக இருக்கும் கதிரியக்க சக்தி தான் கண்டுணர்ந்து மற்ற நாட்டை அடக்கிடும் நிலையாக அவன் கண்டுணர்ந்தாலும் இவனால் இணைக்கப்பட்ட உருவின் சக்தி சூரியன் காந்த சக்தியால் எங்கோ பறந்து கிடப்பதை மனிதன் தனக்குள் சேமித்து அணுவை பிளந்து அணுவின் ஆற்றலை தனக்குள் சேமித்து அறிந்திடும் ஞானமாக வெடிக்கச் செய்து அதனை ஆற்றலை இவன் கண்டுணர்ந்தாலும் வெடித்த உணர்வுகள் அனைத்தும் சூரியன் காந்த சக்தியால் கவர்ந்து புவியின் ஈர்ப்புக்குள் சென்று இன்று பூமியின் நிலையை கொதிகலனாக மாறி துருவங்கள் அனைத்தும் இருக்கும் பனிப்பாறைகள் உருகி கடலாக பெருகி கடலின் தன்மை வரப்படும் போது நிலப்பகுதி குறைந்து இதற்குள் நாம் மடிந்திடும் உயிர்கள் அனைத்தும் உணர்வின் அணுவாக மாறி மற்ற கோள்களில் உள்ளது போல அணுவின் தன்மை கொண்டு உடல் பெருகாத நிலையில் கொண்டு நஞ்சினை கொண்டு மற்ற கோள்கள் செவ்வாய் புதன், அதாவது புதன் நிலை அது நெருப்பு கலம். ஆக மற்ற கோள்களில் உள்ளது போல கேது ராகு என்ற கோள்களையும் இத்தகைய உயிரணுக்கள் உண்டு. புதனிலே சூரியன் அணுகி இருக்கும் போதும் கொதிகலன் அதிகமாகி ஒரு பகுதி ஆனாலும் அங்கு உயிரணுக்கள் வாழ்வதில்லை. அதே போல நட்சத்திரங்கள் உயிரணுக்கள் வாழ்வதில்லை. சூரியனில் இருந்து உயிரணுக்கள் உருவாக்கும் உற்பத்தியின் தன்மை அதிகமாக இருக்கின்றது. ஆனால் வியாழன் கோளிலோ கடந்த காலத்தில் இதை போல நாம் பூமியில் வாழ்ந்தது போல மனித இனங்கள் வாழ்ந்து அதனின் அறிவின் ஞானமாக வெளிவந்த உணர்வுதான் கதிரியக்க சக்தியாக மாறி இந்த பிரபஞ்சத்திற்கு வியாழன் கோள் குருவாக நின்று உயிரினங்களுக்கு உயிர் ஊட்டும் சத்தாக அது இருந்து கொண்டு வருகின்றது. அதனின் ஞானத்தைக் கொண்டு நாம் பிரபஞ்சத்தில் வாழ்ந்தாலும் இன்று பூமியின் சுழற்சி நிலைகள் மடிந்திடும் நிலையாகும். மனிதனுக்குள் முதுமையானது போல இந்த பூமியின் நிலைகள் முதுமை அடையும் தருமம் வந்துவிட்டது விஞ்ஞான அறிவால். ஆகவே அழிந்திடும் உலகிலிருந்து நமக்குள் அழியாத்தன்மை பெற்ற அருஞானி உணர்வை நமக்குள் சேமித்து அதனை உணர்வு கொண்டு இந்த உடலை விட்டு உயிரான்மா அகன்றால் அருஞானி இருப்பட்டத்தில் சென்று இன்னொரு பிறவி இல்லாத ஒளிநிலை பெற வேண்டும் என்றால் இந்த வாழ்க்கையில் எத்தகைய நிலைகள், இன்னை கடலில் வரக்கூடிய அலைகள் கடும் புயலாக இருக்கின்றது, பெரும் அலையாக பாடுகின்றது. தான் எல்லையை அடைய இந்த துடுப்பை அகற்றி தான் மீன் பிடிக்க சென்றால் அல்லது ஒரு தீவுக்கு கடந்து செல்ல வேண்டும் என்றால் அந்த துடிப்பின் துணை கொண்டு நாம் அந்த எல்லை அடைவது போல புயலை கடந்து மன வலுகொண்டு செயல்படுவது போல மனித வாழ்க்கையில் பாச அலை, பரிவு அலை, பண்பு அலை, கோப அலை, இதை போன்ற எத்தனையோ அலைகளை நாம் சிக்குண்டிருக்கின்றோம். இதை போல புயலைப் போல கடும் புயல்களும் அதாவது எதிர்நிலையான உணர்வுகள் வரப்படும் போது நாம் அதுக்குள் சிக்கி மனித நிறைவை இழந்து இதற்குள் அமைந்து விடுவோம். பாசத்தால் குழந்தை மேல் இருந்தால் அந்த பாச அலைகளால் சிக்கி நாம் கரையேறும் நிலையோ நாம் கடந்து செல்லும் நிலை இழந்து விடுகின்றது. ஆகவே இதையெல்லாம் கடக்க வேண்டும் என்றால் நாம் அருஞானி உணர்வை எல்லையாக வைத்து அவனின்று வெளிப்பட்ட உணர்வில் நாம் நுகர்ந்து இந்த வாழ்க்கையில் வந்த தீமையினை பிளந்து அருஞான உணர்வு நாம் இணைவதுதான். இதை போல கடலிலே தான் உயிர் வாழ தான் நற்ற இடங்களுக்கு செல்ல துடுப்பை போட்டது போல நம்முடைய எண்ணம் ஒரு துடுப்பாக வைத்து அருஞானி உணர்வை நாம் எல்லாக நினைவாய் வைத்து இந்த ஞானி உணர்வை நமக்குள் எடுத்து வாழ்க்கை வரும் இந்த அலைகளில் சிக்காது அதை பழந்து மெய்ஞான உணர்வுடன் ஒன்றி நாம் நிலைத்திடும் நிலையாக அந்த உணர்வுடன் பற்றுடன் பற்றி அதை பற்றி அதனின் பற்று கொண்டு நாம் இந்த வாழ்க்கையில் வாழ்வோம் என்றால் அதை பற்றுடன் பற்றி இது பற்றற்றதாக இந்த வாழ்க்கையில் வரும் தீமைகளை பற்றற்ற நிலைகள் எத்தகைய தீமை என்றாலும் யாரா என்னை திட்டிவிட்டா இரு நான் உன்னை பார்க்கணும் என்றால் இதை பற்றி கொண்டு வந்துட்டேன், இங்கே இந்த புயலில் சிக்கிவிட்டோம். பின் இந்த உணர்வின் தன்மை அதுவே வளர்த்து நாம் அடுத்த நிமிடம் இந்த உடலில் அந்த உணர்வின் தன்மை வளர்த்து விட்டால் இறந்த பின் அவர் உடலுக்குள்ள போகும். ஐயோ நான் சம்பாரிச்சு வச்சேனே நீ சொத்தெல்லாம் இழந்துருவானே, இதை பற்றி கொண்டால் இந்த அலையில் சிக்கி இதற்குள் உழண்டு ஆக இறந்த பின் அவன் உடலுக்குள் இந்த ஆன்மா புகும். ஆகவே இதை நீக்க அந்த மகிழ்ச்சியின் அரசத்தை நீங்கள் பற்றி இதை பற்றதாக்கி அந்த உணர்வின் தன்மை கொண்டா நாம் வின் செல்லுகின்றோம். ஆகவே இதை போல அருண் ஞானிகள் காட்டிய நிலைகள் நாம் பெரும் நாளாக தான் இன்று பூர்ண நிலவான இந்த நாள் நம்முடைய உணர்வு அனைத்தும் முழுமையாக உயிருடன் ஒன்றிய முழு நிலாவாக என்றும் அரும் சக்தியாக நாம் ஏழாவது சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து நிலைத்திரும் நிலையாக பெரும் நன்னாளாக குரு காட்டிய வழிகளில் நாம் இன்று இந்த உணர்வின் தன்மை இயங்கி உங்களுக்குள் உணர்ச்சியை தூண்டச் செய்து உங்கள் உயிரை கடவுளாக மதித்து அவன் கட்டிய கோட்டையான இந்த ஆலயத்தில் மனிதனாக உருவாக்கிய நல் உணர்வின் சக்தியை தெய்வமாக மதித்து நான் மகரிஷி காட்டிய அருள்வழியில் அந்த மகரிஷியின் அசக்தி உங்களுக்குள் கிடைக்க வேண்டும் என்று உங்களை நான் தியானிக்கின்றேன். இதை போல உங்களுக்குள் இந்த உணர்வுகளை தூண்டி அந்த மகிழ்ச்சியின் அசக்தியை நீங்கள் பெற வேண்டும் என்று உங்களை நான் தியானிக்கும் போது எனக்கு குரு கொடுத்த பலனை கொண்டு உங்களை தியானிக்கும் போது அதனின் சக்தி இங்கே வருகின்றது. ஆகவே நீங்கள் பெறும் தகுதியாக இப்போது நாம் தியானிக்கப் போகின்றோம். ஆகவே நாம் அனைவரும் அது மகர்ஷியின் அருள் வழியை நமக்குள் எல்லையாக வைத்து நாம் தியானித்து இந்த மனித வாழ்க்கையில் வரும் நஞ்சினை நீக்கி மெய்ஞான உணர்வுடன் ஒன்று ஒன்றிடுவோம். இன்னொரு பிறவா நிலை என்றும் வேகா நிலை பெறுவோம். இன்னொரு போகா நிலையை அடைந்து நாம் என்றும் உயிருடன் ஒன்றிய நிலையாக அவனுடன் ஒன்றிய அவனாக நாம் ஒன்றின் சுழலாக என்றும் நிலைத்திருப்போம் என்று பிரார்த்தித்து இப்போ நாம் தியானத்துக்கு செல்வோம். கொஞ்சம் காத்துக்கும் எத்தனை பேர் இருக்கு? இந்த கூட்டத்துக்குள் அமைப்பாக இருக்கின்றோம். ஆகையினாலே நமக்குள் ஒன்றுபடும் நிலையாக தான் 27 நட்சத்திரத்தையும் நாம் செல்ல வேண்டும். இதை போல இந்த நவக்கோளின் சக்தி ஒவ்வொரு மனிதனின் ஒவ்வொரு கோளின் சக்தி அதிகரிப்பதனால் கருப்பும் சிவப்பும். இதை போல இன்னைக்கு ராகு, இந்த போல கேது விஷத்தின் தன்மை கொண்ட கோளின் உணர்வு எது அதிகமோ இதனின் உணர்வின் கலை கொண்டுதான் நம் உடலின் அமைப்பு. ஆகவே நவக்கோளின் சத்தும் நாம் ஒன்றாக இணைத்து சூரியன் எவ்வாறு மற்ற கோளின் சத்தை எடுத்து அது உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றுகின்றதோ இதை போல மனிதனின் நிலைகளில் இவை அனைத்தும் ஒன்றாக சேர்த்து உணர்வின் ஒளித்தன்மையாகி ஆக ஒளி சரீரமாக இருக்கின்றார். அதனால்தான் அந்த சப்தரிஷி மண்டலங்களின் இந்த சக்தி பெற வேண்டும் என்று ஒருக்கணைந்து இணைப்பது. அதுக்கு அடுத்து அந்த சப்த ரிஷிகளின் அருள் சக்தி. ஆக மனிதனாக இருக்கும்போது எண்ணங்களால் அந்த உணர்வலை வெளிப்படுத்தப்பட்டு அதை நாம் எண்ணத்தால் எடுத்த அந்த உணர்வின் இயக்கமாக நாம் அறிந்திடும் ஞானங்கள் இங்கே கிடைக்கின்றது. ஆக சப்தரிஷி மண்டலங்களாக இருந்து இந்த மனிதனின் ஞானத்தின் நிலைகள் பெற்று உணர்வின் ஒளி சுடராக தனக்குள் ஒளியின் உணர்வாக தாவர இனங்கள் எவ்வாறு தன் மனத்தின் கொண்டு தன்னை பாதுகாத்தும் தன் உணர்வின் துணை கொண்டு தனக்குள் உணவாக எடுத்து உட்கொள்கின்றதோ இதை போல ஒளியின் சுடராக இருளை நீக்கி தன் உணர்வின் தன்மை தனக்குள் ஒளியாக மாற்றிடும் நிலை பெறுகின்றது. ஆகவே என்றும் ஒரே நிலைகள் கொண்டு நாம் நின்றிரும் நிலை கொண்ட அந்த மகரிஷின் அருள் சக்தியை நமக்குள் எடுப்படையானால் மனிதனுக்குள் வாழ்ந்த அருள் ஞானத்தின் சக்தியை நாம் பெறுகின்றோம். ஆகையினால அடுத்து சொல்லும் போது என்ன 27 நட்சத்திரம் தானே சொல்றார் என்று என்ன வேண்டும். இந்த உணர்வுபூர்வமாக குரு காட்டிய அருள்வழியில் நீங்களும் பெற முடியும் என்ற தன்னம்பிக்கையில் தான் இதை வெளிப்படுத்துகின்றேன். ஆக இந்த விஞ்ஞான உலகில் அழிந்து வரும் மனித இனத்தின் உணர்வுகள் அனைத்தும் இந்த அழிந்திடா நிலைகள் கொண்டு ஞானி உணர்வை இணைத்து மெய் ஒளி கண்டுணர்ந்து என்றும் அழியா உயிருடன் ஒன்றிய ஒளியின் சரீரமாக பெறும் மார்க்கமாக சென்ற அவர் வழியிலே செல்வோம். இந்த பூமி முழுமை அடைந்தாலும் நாம் முதுமை அடைந்தாலும் இந்த உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி என்றும் இளமை பருவம் கொண்டு என்றும் 16 என்ற நிலையில் வருவது அனைத்து ஒளியின் சுடராக இருள் காணாது இருள் சூழாது இருண்டிடாது ஒளியின் சிரமாக என்னும் 16 என்ற நிலையை நாம் அடைய முடியும். அதனால தயவுசெய்து ஏனோ என்றோ எளிய முறையில் உங்களுக்குள் சொல்லுகின்றேன், இந்த அலட்சிய பழித்திராது அரும் ஞான வித்தாக உங்களுக்குள் விளைந்த உணர்வின் சத்து கொண்டும் ஆக மெய் உணர்வின் தன்மை அறிந்திடும் நிலையாக இந்த மனித வாழ்க்கையின் நஞ்சினை நீக்கிடும் நிலையாக தான் நாம் இப்போது தியானிக்கப் போகின்றோம். அதன் அறுவழியில் உங்களை நம்புங்கள். நீங்கள் எண்ணியதும் உயிர் படைக்கிறது என்று நினைவு கொள்ளுங்கள். அதனை உணர்வாக உடலாக மாறினாலும் உணர்வுகள் ஒளியாக மாற்றும் திறன் இந்த உயிருக்கு உண்டு. ஆனால் இந்த ஆறாவது அறிவின் துணை கொண்டு தான் அதில் இணைக்க வேண்டும். ஆக மனிதனின் அரு ஆற்றல் மிக்க இந்த ஆறாவது அறிவை நாம் பயன்படுத்துவோம். தியானத்தின் வழிகளில் தீமையை அகற்றுவோம். உயிரிடம் உந்திய ஒளியின் சரீரமாக நாம் பெறுவோம்.